ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு பழனி செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குங்க. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தோப்புக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் புதிய தேசிய நெடுஞ்சாலை வந்துடும். இது மெயின் ரோட்டில் இருக்குது, அங்கிட்டு தேசிய நெடுஞ்சாலை, ரெண்டுக்கும் பக்கத்தில் தான் இருக்குது லேண்டு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 28 ஏக்கரு. அதில் கிணறு, சர்வீஸு, போரு எல்லாமே இருக்குது. கிணறுல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தண்ணி நல்லா ஃபுல்லாக இருக்கும். கிணறு நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குங்க கேணி. லேண்டுக்குள்ளே ஒரு சின்ன செட்டு இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த செட்டு வந்து பக்தர்கள் வந்து அங்கே தங்குறது மாதிரி, அதாவது தங்கி ரெஸ்ட் எடுத்து போகிறது மாதிரி ஒரு ரூம்பு கட்டியிருக்காங்க. பெரிய அளவில் ஒன்று கட்டியிருக்காங்க. பக்தர்கள்லாம் இதில் வந்து தங்கி ரெண்டு போயிடுவாங்க, குளிச்சுட்டு எல்லாம் போகிறவங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தாங்க இந்த இடத்துக்கு. பஸ்ஸெல்லாம் போகுது பாருங்கள், அது ரோடு, மெயின் ரோடு ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் எம்டி லேண்டும் இருக்குது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இடம் பூராமே நல்லா சுத்தமாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்கு. இங்கே சைட்லேயும் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, ஃபுல் ஃபென்சிங்கு. அந்த தோப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் இருக்கிற தோப்பும் இவங்களது தான். பஸ்ஸு இதுக்கெல்லாம் போகிற ரூட்டு தான் இது. மொத்த பரப்பளவு 28 ஏக்கர், 28.5 ஏக்கர்னு சொல்கிறாரு. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண் வந்து கொஞ்சம் கரிசல் மண் மாதிரி இருக்கும். மண் நல்லா மண் தான், விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். பக்கத்துலலாம் வாழையெல்லாம் போட்டிருக்காங்க, வாழையெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதாவது அங்கே தென்னை மரம், பறவை தென்னை மரம், 3 தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குளமே இருக்குது அந்த பக்கம். அதே மாதிரி ரைட் சைட்லேயும் ஒரு குளம் இருக்குது. மண்ணை காமிக்கிறேன் பாருங்கள், கரிசல் மண்.
இடம் வந்து களைக்கொல்லி அடிச்சிருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. களைக்கொல்லிக்கு அடிக்காமல் இருந்தால் பச்சை பசேர்னு தெரியும். அந்த புல்லுகள்லாம் செத்ததுனால உங்களுக்கு காஞ்சி போனது மாதிரி தெரியும். மரத்துல எல்லாம் ஈல்டு நல்லாத்தே இருக்குது. ஈல்டை பற்றி எந்த குறையும் இல்லைங்க. மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களை வந்து விசிட் பண்ணுறோம். விசிட் பண்ணி இடத்த காமிக்கிறோம். விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றோம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து இது அதாவது வீடியோவை வந்து முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்னென்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். மரத்துல எல்லாம் நல்லா ஈல்டாக இருக்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல் KS.